உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்திவிடுங்கள்.
திருமணம், குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்ற கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே மட்டுமே மட்டுமே. இப்படி புரிஞ்சுக்கணும் ஜோசியம். சும்மா நீ நினைச்ச இழுப்புக்கெல்லாம் ஜோசியம் வராது. ஜோசியம் இழுத்த இழுப்புக்கு தான் உன்னை கொண்டாடுறோம். 7 டிசம்பர் 2024 முதல் 24 பிப்ரவரி 2025 வரலும் திடீர் கண்டங்கள் சகோதரனுக்கு, இளைய சகோதரனுக்கு, மூத்த சகோதரனுக்கு, உங்களுக்கும் தண்ணீரில் கண்டம். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சலசலப்பு, எதிர் பாலினத்திடம் சலசலப்பு, சமூகத்திடம் சலசலப்பு இருக்கும். வேலை ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வேலை கூட கையை விட்டு போகும் சூழ்நிலை. அதே போல் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் ஸ்தானமும் சுபத்துவம் பெற்று அந்த திசைகளில் ஏதாவது ஒன்று நடந்தால் அப்படிப்பட்ட பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு இப்போது கருத்தரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வியாபாரத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வரும். அறிவியலுக்குள்ள ஆசாபாசத்தோடு உள்ளே வராதிங்க. வந்தீங்கன்னாக்கா தோல்வி பெறுவீங்க. அறிவியலை அறிவியலாக பார்க்க வேண்டும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது கன்னியா ராசிக்கு காலபுருஷ தத்துவ ஞான ஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானத்தில் 24 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பண யோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை காலம் 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
இது உங்களுக்கு என்ன விதமான நன்மையை செய்யும்? காலபுருஷனுக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு நன்மை தீமையும் 12 ராசிகளுக்கும் நன்மை தீமைகளாக அவரவர் ராசிக்கு ஏற்ற வகையில் நடக்கும், லக்னத்திற்கு ஏற்ற வகையிலும் நடக்கும். இப்போது சொல்லப்போவது வெறும் ராசிதான்.
இப்பொழுது இந்த 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 வரையில் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு அடிப்படை ஜாதக லக்னத்திற்கு ஏற்ப நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டு திருமணம், குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்ற கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே மட்டுமே மட்டுமே, மற்றவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், பிறகு யார் ஜாதகத்தில் சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு தசாபுக்தி நடக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே சொத்து சுகங்கள் அமையும். அப்படி அமையும் சொத்து சுகங்களானது நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் ஜாதகத்திலே பூர்வ புண்ணிய பலம் இருக்க வேண்டும். அந்த பூர்வ புண்ணிய பலம் இருப்பவர்களுக்கு நிலைத்து நிற்கும், பூர்வ புண்ணிய பலம் இல்லாதவர்களுக்கு நிலைத்து நிற்காது. ஆமாம், இப்போது கொடுக்கறது அடுத்த 6 வருஷத்தில் எடுத்துடலாம், 2 வருஷத்தில் எடுத்துடலாம். வேறு தசாபுக்திகள், தீய தசாபுக்தி வந்தால் கூட போதும். ஆனால் பூர்வ புண்ணியம் உள்ளவங்களுக்கு மீண்டும் இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை நிகழும் 12 வருடங்கள் கழித்தா, 24 வருடங்கள் கழித்தா, அது வரையிலும் அது நின்று வளர்ச்சி அடைந்து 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 உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வளர்ச்சி பாதையில் பொருளாதாரத்தில் இட்டு செல்லும். இப்படி புரிஞ்சுக்கணும் ஜோசியம். சும்மா நீ நினைச்ச இழுப்புக்கெல்லாம் வந்து ஜோசியம் வராது. ஜோசியம் இழுத்த இழுப்புக்கு தான் உன்னை கொண்டாடுறோம். இந்த பூமியவே சூரியனுடைய ஈர்ப்பில் தான் பூமியவே சுத்த வைக்குது. அப்படி இருக்கும்போது நீ என்ன சுண்டக்கா வெண்டக்கா ஒன்றும் கிடையாது. ஆமாம், அது சுற்றுற சுத்துக்கு தான் நீ சுத்தணுமே தவிர ஓ ஆசைக்கு அது சுத்தாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அப்படின்னா நீயே ஒரு சூரிய குடும்பத்தை படைச்சு நீயே ஒரு சந்திரனையும் படைக்கணும். முடியுமா உன்னால? உன் ஆயுள் காலம் இங்கே இருக்கிறதே 60 வயசு தான், நோய் இல்லாமல். நோயோட 60க்கு மேலே எத்தனை வருஷம் இருப்பியோ அவ்வளோதான். அப்போ இருக்கும்போது இந்த அடிப்படை விதிகளை முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ நினச்ச வலிப்புக்கெல்லாம் வந்து பிரபஞ்சம் வராது. பிரபஞ்சம் வலிச்ச வலிப்புக்கு தான் நீ வரணும். ஏன்னா நீ அதுக்கு தூசி.
ஒரு துகள், நட்சத்திர துகள் தான் மனிதனுடைய உடல்னு சொல்லுது அறிவியல். அது மாதிரி நீ நட்சத்திரத்துடைய ஒரு தூசி, அவ்வளோதான். பிறகு இந்த 8/10/2024 முதல் 4 பிப்ரவரி 2025 இந்த காலகட்டம் ஒரு போராட்டமான காலகட்டம். பொண்டாட்டி தாலி கூட அடமானம் கொண்டு போய் வச்சாச்சு. அந்த அளவுக்கு ஒரு பொருளாதார வீழ்ச்சியில் இருந்தீங்க. இப்போ அந்த 4 பிப்ரவரி 2025க்கு அப்புறமா அட்லீஸ்ட்டு அந்த தாலியை மீட்டுற அளவுக்காவது அடிப்படை ஜாதகத்தில் யோக தசாபுத்தி இருந்தால் மீட்டுடுவீங்க. இல்லைன்னா வட்டியாவது கட்டிட்டு சர்வைவலாவது 4 பிப்ரவரி 2025 31 மே 2025 வரலும் நடக்கும், நடக்கும், நடக்கும். இதே 7 டிசம்பர் 2024 முதல் 24 பிப்ரவரி 2025 வரலும் திடீர் கண்டங்கள், சகோதரனுக்கு, இளைய சகோதரனுக்கு, மூத்த சகோதரனுக்கு, உங்களுக்கும் தண்ணீரில் கண்டம், ஏதாவது சுற்றுலா தலங்களுக்கு போனால் மலை உச்சியிலிருந்து கால் இடறி விழுதல், இப்படிப்பட்ட பலன்கள் உண்டு. அது 7 டிசம்பர் 2024 முதல் 24 பிப்ரவரி 2025 வரலும். பிறகு சிறு பிரயாணங்கள், சிறு முயற்சிகள் இந்த நேரத்தில் தடைப்பட்டிருக்கும். 7 டிசம்பர் 2024 முதல் 24 பிப்ரவரி 2025 வரலும். அதன் பிறகு 29 மார்ச் 2025 முதல் இந்த 31 மே 2025 வரையிலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலம் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சலசலப்பு, எதிர் பாலினத்திடம் சலசலப்பு, சமூகத்திடம் சலசலப்பு இருக்கும். அதன் பிறகு 14 மே 2025 அந்த காலகட்டத்திலிருந்து இந்த 31 மே 2025 இந்த காலகட்டம் வேலை ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வேலை கூட கையை விட்டு போகும் சூழ்நிலை. மொத்தத்தில் இந்த 28 ஜனவரி 2025 டு 31 மே 2025 இந்த குரு சுக்கிர காலபுருஷனுக்கு பரிவர்த்தனை ஆகும் காலத்திலே திருமணம் நடக்க வேண்டும் என்ற தசாபுக்தி நடந்து திருமண ஸ்தானாதிபதியும் குடும்ப ஸ்தானாதிபதியும் பாவ கிரகங்களால் சூழப்படாமல் சுபகிரகங்களால் சூழப்பட்டு இருந்தால் திருமணம் நடக்கும். அதே போல் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் ஸ்தானமும் சுபத்துவம் பெற்று அந்த திசைகளில் ஏதாவது ஒன்று நடந்தால் அப்படிப்பட்ட பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு இப்போது கருத்தரிக்கும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அற்புதமான ஆண் மகவு பெண் மகவு, அது அவங்கவுங்க ஜாதகத்தில் என்ன மகவு வரணுன்ற விதி இருக்கோ அதுவும் நடக்கும். தூர தேசத்திலிருந்து பண வரவு வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வியாபாரத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வரும். குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை உயரும். இப்போ அடிப்படை ஜாதகத்தில் ஒரு தனயோக ஜாதகமாக இருந்து இப்போ குடும்பத்தில் ஒரு பொருளாதார உயர்வு வந்ததுன்னா அது நீடிச்சு நிலைக்கும். அடுத்த பல ஆண்டுகளுக்கு, குறைந்தபட்சம் 12 ஆண்டுகளுக்கு அது நீடித்து நிலைக்கும்.
ஆனால் அதுக்கு தனஸ்தானாதிபதி, லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, லாபாதிபதி, 10 குடைவன், பாக்யாதிபதி இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தான். சும்மா பச்சை சொக்கா போட்டவன்லாம் என் புருஷன்னு சொல்லிக்க முடியாது, சோப்பு சோப்பு ஜாக்கெட் போட்டவெல்லாம் என் பொண்டாட்டின்னு சொல்ல முடியாது. அது அறிவிலித்தனம். இது அறிவியல். அறிவியலுக்குள்ளே ஆசாபாசத்தோடு உள்ளே வராதிங்க. வந்தீங்கன்னாக்கா தோல்வி பெறுவீங்க. அறிவியலை அறிவியலாக பார்க்க வேண்டும். இங்கே கோயில்கள் குளத்துக்கு போனீங்கன்னா என்ன வேணால் வேண்டிக்கிங்க, ஜனாதிபதி ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம்னு வேண்டிக்கிங்க. ஆனால் இங்கே வந்தால் கட்டத்தில் ஜாதகத்தில் கிரக பலம் இருக்கணும், அதுக்கான சூத்திரங்கள் இருக்கணும், அதுக்கான அறிவியல் விதிகள் இருக்கணும். அதை முதலில் பார்த்து தெரிந்து கொண்டு அதனால தான் என் சேனலில் கடந்த 8 வருஷமாக 1,36,000 சப்ஸ்கிரைப் மேலே ஏறாமல் வச்சுருக்கேன். ஏனென்றால் எனக்கு மடையர்களும் முட்டாள்களும் தேவையில்லை, புத்திசாலி மக்கள் தேவை என்பதால் தான் என்று கூறி, ஆக இதுதான் இந்த காலபுருஷ தத்துவ ஞானஸ்தானத்தின் குரு சுக்கிர தனகாரகனும் தனஸ்தானாதிபதியும் காலபுருஷனுக்கு பரிவர்த்தனையாவது. அது உங்கள் குடும்பஸ்தானத்திற்கு, பொருளாதாரத்திற்கு, வித்தைக்கு. இப்போ ஒரு வித்தையை கற்றுக்கிட்டீங்கன்னா அது அடுத்த 12 வருஷம் அதை வச்சு சம்பாதிக்கலாம். இப்போ ஒரு தொழில் தொடங்கினாக்கா ஆமாம், பொருளாதாரத்தை முன்னிறுத்தி அது 12 வருஷத்துக்கு கை கொடுக்கும் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். அது அடிப்படை யோக ஜாதகத்துக்கு மட்டுமே. அடுத்த நிலையில் உள்ளது அதுக்கு ஏற்ற அளவுக்கு, அவ்வளோதான். எம்ஐஜி, எல்ஐஜி, அப்புறமா எல்ஐஜிக்கு கீழே ஆமாம் பிலோ எல்ஐஜி, அப்படி அப்படி புரிஞ்சுக்கிங்க என்று கூறி, இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த காலபுருஷ தத்துவ ஞானஸ்தானத்தின் குரு சுக்கிர பரிவர்த்தனை காலம். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.